குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு எல்லோருக்கும் என்ன தெரியுமா நினைக்கிறேன் என்னடா நான் இப்போ தான் நான் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை பதாகையொட பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரையும் உம்னா விரதம்னு சொல்லி உடனே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லி இப்போ எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது பார்த்துனான் நான் என்ன கவலை என்னென்றால் இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன் பொம்பளக்கல்லன் சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ ஒருத்த ஒரு ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவா வந்து எவ்வளவு கூடாத பேரை கிடைக்கையிலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரிவரையிலேண்ட உடனே இப்போ சிந்துஜாவுக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நினைக்கிறார நினைக்கிறேன் இவரே சொன்னவர் நான் வந்து விவச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி இல்லாம இந்த காசுக்கு விவச்சார விடுதி நடத்த என்று சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரி சொன்னால் தான் ஒரு அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஏ இருக்குல்லேன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் போலீஸோடையும் கதைச்சிருப்பின மன்னிக்கிறன் ஒரு கப்பிடித்து அடைக்கிற மாதிரி அப்படி பிளானல் போட்டு சிந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல்டா மன்னார் மக்களுக்கு ஒரு அவ அன்பான வேண்டுகோள் என்றால் இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகப்பட்டது உங்களுக்கு வடிவாகவே தெரியும் அதனால் இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னாரில் குலப்படி செய்கிறதால எனக்கு பாதிப்பு வரலாம் என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு பெறலாம் நான் இவரை தூண்டி விட்டுருக்கேன் என்று சொல்லலாம் சில பேர் சில பேர் என்ன கிடைச்சி காட்டுறீங்கன்னா நீயா அனுப்பி நீ என்று சொல்லி இப்போ அதில் எனக்கு சரியான மெனக்கவலையாக இருக்குது ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியில் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய்க்கொண்டிருக்கும் ஆளாளுக்கு வந்து என்ன டூ மெனி இன்க்ரீடியன்ட்ஸ் வில் சூப்பன்னு சொல்லுவாங்க அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும் இப்போ மன்னார் மக்கள்கிட்ட ஒரு பொதுவான வேண்டுகோள் அந்த பதாகே மெல்ல அட்டி வடிவை சுற்றி அவட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தே தண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னாரில் இருந்து வெளியால் விட்டு விடுங்கோ என்னது வீடு அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன் என்று இதையுமே அங்கே தான் இருக்குது மன்னாரில் தான் அந்த பிள்ளையோட விஷயம் சம்மந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போய்ட்டுது அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற அளவுக்கு யோசனை ஒன்றும் இல்லை இப்படி ஒரு நாள் காங்கிரஸ் ஸ்ட்ரைக் வந்து டிஷர்ட்டையும் பச்சை கலர் டீ ஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசென்ட் பண்ணுற மாதிரியெல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு சஜித்ன்றாங்க ரணிலன்றாங்க அரசியல் செய்கிற ஆக்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைன்ற உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான ஆக்கள் வந்து அரசியல் செய்கிறது எனக்கு விருப்பம் இல்லை நான் அரசியல் தான் தெளிவாக அந்த லோயர்ஸை சூஸ் பண்ணுறது யார் எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு அது அவையோட விஸ்ம என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கன நீதிபதியார்கள் என்ன கூப்பிட்டு இது சம்மந்தமாக ஸ்டேட்மெண்ட் சொன்னால் நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்கலாது என்னது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலையும் மற்றது வெள்ளா வைத்தியசாலையிலேயே பிரச்சனை போய் கொண்டு வராலையும் புல்லுரி புல்லுரிவிகள் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது எண்ணத்தோட காயப்பொடைக்க அதோடு சேர்ந்து இன்னும் இலி புலிக்கை காய் மாமண்டு வாங்க அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசால வளாகத்தில் இருந்து அப்புறப்படுத்து மாதிரி என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாமல் இவரை மெல்லமாக அனுப்பி வைத்தியசாலையில் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாமுன்னு சொல்லி வைத்தியசாலை இதில் வந்து என்னென்னு சொன்னால் எனவே இருக்கில்ல எங்களோட ஆகி நம்ம இந்த பிரச்சனைக்கு அதால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டு மாறும் அப்படி வற்புறுத்தி இவர் நிற்பாட்டு செய்தார் போலீசில் ஒரு கம்ப்ளைண்ட போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னாருக்கு அங்கால விட்டுட்டு வர மாறும் அன்புடன் கேட்டு போடுறேன் என்ன பிரச்சனை இதை வந்து தேவையில்லா பிரச்சனை வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம் செந்தூரன் வந்து சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனைகள் வந்து கடைசியாக இருந்தா பேர் இந்த எந்த பேர் கூட இதில் அடிபடுறதை நான் விரும்பல அது சிந்துஜாக்கான போராட்டம் அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் இந்த அறப்படிச்ச எலிப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் மீண்டும் டூ மெனி லுக்ஸ் ஸ்பைல் த சூப் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க வந்த நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே ஆசையாக இருந்தது ஐ மீன் ஹெவன் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் எங்கே நிற்கிறான்னு கெஸ்ட் பண்ணுவேன் நீங்கள் கெஸ்ட் பண்ணலாம் அப்பா பார்த்து சந்தோஷமாக இருந்தது அப்பாண்டு நான் நினைக்கிறது அர்ஜுனாதிரே இருந்து சார் மட்டும்தான் ஐ மேட் இம் ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு ஸோ ஐ பிலீவிங் தேங்க்யூ ஸோ மச் மூணு சந்திப்போம் டாக்டர் ராமநாத லட்சுமோ உங்கள் அன்பு தம்பி